களஞ்சியம் ஆப்ஸை ஓப்பன் செய்யுங்கள். உங்கள் நான்கு இலக்க பின் நம்பரை அதில் பதிவு செய்யுங்கள். பதிவு செய்த பின்பு அட்வான்ஸ் என்ற பகுதி தோன்றும். அதனை டச் செய்யுங்கள். அதில் Festival Advance என்ற பகுதி தோன்றும். அதனை நாம் டச் செய்ய வேண்டும். டச் செய்த பின்பு அப்ளை என்ற பகுதியை டச் செய்யவும். ஃபெஸ்டிவல் நேம் என்றிருக்கும். அதனை நாம் டச் செய்ய வேண்டும். அதில் தீபாவளி என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். அதனை நாம் டச் செய்ய வேண்டும். கூடுதல் விவரம் சரிபார்க்க அடிஷனல் இன்போ என்ற பகுதி தோன்றும். அதனை நாம் டச் செய்யலாம். அதில் நாம் தற்போது பெறும் ஊதியம் அனைத்து விவரங்களும் இதில் இடம்பெற்றிருக்கும். அதனை நாம் சரிபார்த்து கொள்ளலாம். பின்பு உதாரணமாக தீபாவளி முப்பத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வந்தால் நீங்கள் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இதில் அப்ளை செய்யலாம். பின்பு நம் சப்மிட் என்ற பகுதி தோன்றும். அதை நாம் டச் செய்ய வேண்டும். நன்றி.